ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணட்டுமா? அனைவருக்கும் வணக்கம்.
நம்ம தலைவர் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரு. அதனால ஒரு 5 நிமிஷம் சென்று நம்ம பேசிக்கலாம், கொஞ்சம் அமைதியா இருங்க.
இல்லை, அவங்களெல்லாம் போக சொல்லிடலாமா வெளியில? ஆமாம், லேடிஸ் வந்து அப்படியே அவங்களெல்லாம் போக
அனுப்பிடலாமா?
பாரத் மாதா கி.
அண்ணா அண்ணா இவங்களை அனுப்பிச்சிருமா அவங்கள?
அமைதியா இருக்கணும், அதுதான்.
இல்லை, இருட்டு சரி, அப்படி அமைதியாக இருக்கும்.
இன்னும் சில பேர் சரி, ரைட், எல்லாம் ஒரே பஸ் தான். சரி.
அனைவருக்கும் வணக்கம். இன்று காலையில் நேற்றும் தமிழக முதலமைச்சர் அவர்கள் திருநெல்வேலியிலே முகாமிட்டு பல்வேறு மருத்துவமனைகளை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அந்த மருத்துவமனையில் 60% பங்கு மத்திய அரசுக்கும் இருக்கிறது. அவர்கள் திறந்து வைக்கும்போது மத்திய அரசினுடைய அமைச்சர்களையோ அழைத்து இருந்தால் இன்னும் நன்றாக இருந்திருக்கும். அதே நேரத்தில் நேற்று இந்த மேடையில் பேசும்போது 100 நாள் வேலை திட்டத்தை பற்றி பேசியிருக்கிறாங்க. ஆனால் இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் 150 நாட்கள் வேலை தருவோம் என்று சொன்னார்கள். ஆனால் இதுவரையில் அவர்கள் அந்த 100 நாள் வேலை திட்டத்தில் குளறுபடிகள் இருந்ததே தவிர சரியாக கணக்கு பார்க்காமல் உண்மையிலே வேலை சொல்ல பணம் கொடுக்காமல் இருந்ததன் காரணமாக இடையிலே தடைபெற்று அதன் பிறகு உச்சநீதிமன்றம், அப்புறம் பாரத நரேந்திர மோடி அவர்கள் இறுதியாக அவருடைய அரசாங்கம் முடிவெடுத்து 125 நாட்கள் வேலை கொடுப்போம் என்று இன்னைக்கு உத்தரவு பிறப்பித்து, அதுவும் விவசாயிகள் மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று விவசாயம் நடைபெறும்போது நடவு காலங்களிலும் சரி அறுவடை காலங்களிலும் சரி அதிகப்படியான விவசாயிகளுக்கு வேலையாட்கள் கிடைக்காத சூழ்நிலை ஏற்படுகிறது. ஆகவே அந்த காலங்களை தவிர்த்து உறுதியாக 125 நாட்களுக்கு அவர்களுக்கு வேலை கொடுப்போம் என்று இன்னைக்கு ஒரு உத்தரவாதத்தை மோடி அவர்கள் தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அதையும் குறை சொல்லுகிறார். மகாத்மா காந்தி மதசார்பினுடைய மகாத்மா காந்தியினுடைய பெயரையே அளிக்கிறார்கள் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க. என்னை பொறுத்தவரை உண்மையான மதச்சார்பின்மை நீங்கள் கடைபிடிக்கிறீர்களா? இதற்கு கண்டிப்பாக நீங்கள் பதில் சொல்லியாக வேண்டும். மீடியா ஊடகங்கள் எங்கள்கிட்டயே நீங்கள் எல்லா கேள்வியும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் முதலமைச்சரை பார்த்து நீங்கள் ஏன் ஒரு தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லலை? நீங்கள் கிறிஸ்துமஸ் விழாவில் போய் பேசுங்க, வாழ்த்து சொல்லுங்க, நாங்களும் வாழ்த்து சொல்கிறோம், வரவேற்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் வந்து தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லாம நீங்கள் ஒரு போலி மதசார்பின்மை என்கின்ற பெயரில் நீங்கள் ஒரு தவறான ஒரு கொள்கையை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஏப்ரல் 20ஆம் தேதி வரக்கூடிய தேர்தலில் 26 ஏப்ரல் 20 அல்லது ஏப்ரல் மாதம் நடைபெறுகிற தேர்தலில் உங்களுக்கு மக்கள் சரியான தீர்ப்பு வழங்குவார்கள் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அது தொடர்ச்சியா பெயர் மாற்றத்துக்கு தொடர்ச்சியா பேசு பொருளா இருக்கு, போராட்டங்கள்லாம் நடைபெறுது.
என்னதுங்க?
வேலை திட்டம் பெயர் மாற்றத்துக்கு தொடர்ச்சியா போராட்டங்கள் அதை
அதாவது 100 நாள் வேலை கொடுக்குமாங்கிறதா முக்கியமே தவிர பெயர் என்ன பேர் வச்சிருந்தா என்ன? இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லா பஸ் ஸ்டாண்ட்லையும் கலைஞர் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. கலைஞருக்கு ஒரு இடத்துல பேர் வச்சா போதும். அந்த மாதிரி தலைவருடைய பெயரை ஒரு இடத்துல வச்சாலே போதும், ஒரு இடத்துல சிலை வச்சாலே போதும். கடலுக்குள்ள போய் பேனா வைக்கிறோன்னு சொல்றாங்க. அதெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் ஒரு குறையா சொல்ல முடியாது. வேற இன்னைக்கு காலமுறை சத்துணவு ஊழியர் முன்னேற்ற சங்கம் இன்னைக்கு வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. அவங்க தேர்தல் வாக்குறுதி எண் 315 காலமுறை ஊதியத்தை கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதை அவங்க செய்யலை. ஜாக்டோ ஜியோ இன்னைக்கு அவங்களுடைய போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. பாளையங்கோட்டையில் முதலமைச்சர் வர்றாங்க. இன்னைக்கு செவிலியர்கள்லாம் அங்கே உள்ளிருப்பு போராட்டம் நடத்துறாங்க. துப்புரவு பணியாளர்களை அவர்கள் அவங்களுக்கு நிரந்தரமாக்குவோன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க போராடினா அவங்கள தூக்கி ஜெயிலில் அடைக்கிறதும் அவங்கள ரொம்ப அலங்கோலப்படுத்துவதும் தான் அந்த ஆட்சியுடைய நோக்கமாக இருக்குது.
சார், எஸ்ஐஆர்ல வீட்டுல இருந்தவங்களே இடம்பெயர்ந்தவங்கன்னு மாத்தி இருக்காங்க. உங்களுக்கு எப்படி?
எஸ்ஏஆரில் வந்து இறந்து போனவங்கள மாற்றிருக்காங்க.
வீட்டுல இருக்கக்கூடியவர்கள்.
வீட்டில் இருக்க அது இறந்து இடம் பெயர்ந்தவர்களை வந்து மாற்றுறதுக்கு அரசாங்கம், யாருடைய அரசாங்கம் தமிழ்நாட்டில் நடக்குது? தமிழ்நாட்டில் முதலமைச்சர் அவருடைய தலைமையின் கீழ் தான் இன்னைக்கு எல்லா அரசு ஊழியர்களும் இயங்கிட்டு இருக்காங்க. அதை முறையாக செய்ய வேண்டியது அது முதலமைச்சருடைய கடமை தான்.
விஜய் தீய சக்தி, திமுக தீய சக்தின்னு சொல்றாரு, அவர் தூய சக்தின்னு சொல்றாரு.
அவர் தூய சக்திங்கிறத மக்கள் தான் சொல்லணும், தேர்தலில் சொல்லணும்.
உங்களோட பார்வையில அது எப்படி தெரியுது? தீய சக்தியா?
அவர் என்ன சக்தின்னு நமக்கு எப்படி தெரியும்? அவர் வீட்டுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு ஒன்றும் தெரியாது இல்லை. வீட்டுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு தெரியாது
இல்ல, ஒரு கட்சியா அவருடைய நகர்வுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது சரியான திசையில பயணிக்குதான்னு நினைக்கிறீங்களா?
இல்லையா? அவருடைய நோக்கம் திமுக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கம். நீங்க சொன்ன மாதிரி தீய சக்தின்னு சொல்றாரு. அப்படியா இருந்தால் அவர் எப்படி முடிவெடுக்கணும்?
ஏன்னா ஒரு தேர்தலுங்கிறதுல இருமுனை போட்டியா மும்முனை போட்டியா எத்தனை முனை போட்டி இருந்தால் திமுக வீழ்த்த முடியும் அப்படின்னு நினைச்சு அவருடைய நடந்தால் நல்லது. எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்திருந்தாங்க. அது மாதிரி எல்லாரும் கட்சி ஆரம்பித்து எல்லாரும் ஆட்சியை பிடிச்சிட முடியாது.
திமுகவை எதிர்க்கிற ஓட்டெல்லாம் பிரியுது இல்ல, திமுகவை எதிர்க்கிற ஓட்டெல்லாம் பிரியறப்ப உங்களுக்கு அது பாதகமா அமையுமா?
எப்படிங்க? எங்களுக்கு பாதகமாக அமையாது. எங்களுக்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே 2020 2021 நாங்கள் வந்து நிறைய ஓட்டு வித்தியாசத்தில் நிறைய தொகுதிகளில் ஜெயிச்சிருக்கிறோம். இன்னைக்கு அதிமுக 67 இடங்கள்ல இருக்குது. நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி 5 இடங்கள்ல இருந்து நாங்கள் 4 இடங்கள் இருக்கிறோம். 66 அதிமுக 66 70 75 இடங்களில் ஜெயிச்சிருக்கிறோம். ஒரு 30 35 இடங்களில் 300 ஓட்டு 400 ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சிருக்கோம். இன்னைக்கு சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, பல்வேறு பிரச்சனைகள், பொதுமக்கள் அவதிப்படுகிறார்கள், பாலியல் வன்கொடுமைகள், கஞ்சா கடத்தல், கொள்ளைகள், கொலைகள் தமிழ்நாட்டில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிக மோசமான ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு உள்ளாட்சி தேர்தலில் பார்த்தீங்கன்னா கேரளாவில் இன்னைக்கு 100க்கு 50 இடங்களில் பிஜேபி ஜெயிச்சிருக்கோம். மகாராஷ்டிரா மாநிலத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வாஷ் அவுட், பிஜேபி தொடர்ந்து ஜெயிச்சுட்டே இருக்குது. பீகாரில் உங்களுக்கு தெரியும் 243 இடங்களில் 202 இடங்களில் பீகாரில் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றிருக்குது. இதே மாதிரி தான் தமிழகத்திலேயே அதே நிலைமை தான் தொடரும். பீகாரில் வீசக்கூடிய காற்று தமிழகத்தில் வந்து சேரும்.
சார், இப்ப தவெகவும் பிஜேபியும் திமுக எதிர்ப்புன்ற ஒற்றை புள்ளியில இணையறீங்க. அப்படி இருக்கிறப்ப உங்களுடைய கூட்டணிக்கு நீங்க இன்டைரக்டா கூப்பிடுறீங்களா? இதுக்கு முன்னாடி சொல்றப்ப சொன்னீங்க ஒன்றிணைன்னு ஒண்ணு. இப்ப என்டிஏ கூட்டணிக்கு விஜய் நீங்க அழைப்பு விடுக்கிறீங்களா?
இல்லை, அதை நான் செய்ய முடியாது. அவங்க இப்போதான் புதிய கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எங்களுடைய ஸ்ட்ரென்த் வந்து 1657 எம்எல்ஏக்கள் இருக்காங்க அகில இந்திய அளவில். 272 நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க. உலக அளவிலேயே மிகப்பெரிய கட்சி. நாங்கள் வந்து ஏன்னா யாரையும் கூப்பிட முடியாது, யார் வந்தாலும் ஏற்றுக்கொள்வோம்.
இல்ல, அதான் இன்டைரக்டா ஜிகே வாசல வச்சு கூப்பிடுறீங்களா? தமிழர்
இன்டைரக்டா நீங்க தான் சொல்றீங்க, நாங்கள் சொல்லலை.
தமிழகத்துல தொடர்ந்து கஞ்சா புழக்கம் அதிகரித்து நம்ம கூட்டத்தில் கூட பேசுனீங்க, காவல்துறை வந்து நடவடிக்கை வந்து கம்மியா எடுக்கிறாங்க. ஆனா அவங்க பல்வேறு முறைகளை போட்டு அதை தடுத்துட்டு தான் இருக்காங்க. மேற்கொண்டு வேற சக்தி ஏதாவது அதை அதிகப்படுத்துதா கஞ்சா விற்பனை அதெல்லாம்?
தடுத்துட்டு இருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க ஈஸியா. ஆனால் கிராமத்தில் குக்கிராமம், நான் வந்து அரசியல் காமெடி நான் பேசலை, இன்னைக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயம் அது. ஏதோ அரசியலில் ஓட்டுக்காக வேண்டி இல்லை குறை சொல்லும் நோக்கத்தில் நான் சொல்லலை. எல்லா குக்கிராமங்கள்லையும் நீ கஞ்சா இருக்கு. மெத்த பெத்தடின்னா மெத்த பெத் மெத்த பெத் கூல் லிப், இதெல்லாம் யாருடைய ஆட்சி காலத்தில் வந்திருக்கு?
கூல்லிப் பள்ளி மாணவர்கள்லாம் யூஸ் பண்ணலாம்.
பள்ளி மாணவர்கள் யூஸ் பண்ணுறாங்க, பீர் சாப்பிட்றாங்க, கஞ்சா அடிச்சுட்டே பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க. ஒரு ஆசிரியர் திருவண்ணாமலை பக்கம் கண்டாச்சிபுரம் ஒரு ஆசிரியரே நல்ல போதையை போட்டு ஸ்கூல் பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு கால் அமுக்கி விட சொல்கிறாங்க. ஏன் நம்ம முதலமைச்சர் என்ன பண்ணுறாரு? ஸ்கூலுக்கு லீவ் விட்டுட்டு நேரே உங்களில் முதல்வர், உங்களில் ஒருவர், உங்கள் முதலமைச்சர் ஸ்டாலின், நான் முதல்வர் ஸ்டாலின், ஸ்கூலுக்கு லீவ் விட்டுட்டு இருக்கிறதா நடந்திருக்கா இல்லையா?
நான் முதல்வர்.
அப்போ பள்ளி கல்வித்துறை என்ன பண்ணுறாங்க? எத்தனை ஸ்கூலில் பில்டிங் இல்லை? இன்னைக்கு ஒரே ஒரு சொல்கிறேன், 2024 தொடக்கத்தில் ஒரு வருஷத்தில் தமிழ்நாட்டில் 208 பள்ளிக்கூடங்களில், அரசு பள்ளிக்கூடங்களில் ஒரு மாணவர் சேர்க்கை கூட இல்லை. இன்னும் புள்ளி விவரம் இருக்குங்க. இன்னும் என்னால் சொல்ல முடியும்.
திருநெல்வேலியில் 9ஆம் வகுப்பு மாணவர்.
சார், இந்த கஞ்சா புழக்கத்தை பத்தி வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ண சொல்லி இது வரைக்கும் தமிழக காவல்துறை எந்த நடவடிக்கை எடுக்கல.
இல்ல, நீங்க இதே சொன்னதப்ப 208 பள்ளி வந்து மூடப்பட்டுச்சுன்னு சொல்லியிருக்கீங்க.
எப்படிங்க?
அமைச்சர் நேரு மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண சொல்லி இடி சொல்லியும் இது வரைக்கும் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கல. தொடர்ந்து அண்ணாமலை வலியுறுத்தி வந்துட்டு இருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க என்ன வலியுறுத்துறீங்க?
இல்லை, கண்டிப்பாக நாங்கள் தான் அதுக்கு நிச்சயமாக இடி நடவடிக்கை எடுக்க வேண்டும், எஃப்ஐஆர் போட வேண்டும் தான் நான் ஆரம்பத்திலே பேசிகிட்டு இருக்கேன். நான் ஆரம்பத்தில் முத முத சொன்னதே நான் தான். இந்த நகராட்சி அமைப்பில் முத முத 25,000 ரூபா வீதம் அங்கே ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னதே நான் தான்.
சார், இப்ப இந்த கஞ்சா புழக்கம் அதிகரிச்சு அப்படின்னு சொல்றீங்க. நீங்க நிறைய டெய்லி நியூஸ் எல்லாம் பாக்குறோம். எங்க இருந்து வருது சார்? மத்திய அரசுக்கு நிறைய கட்டமைப்புலாம் இருக்கு, உளவுத்துறை இருக்கு, ஏகப்பட்ட விஷயம் வச்சிருக்கு. எப்படி வெளியில இருந்து வருதுங்களா? ஏன்னா உள்ள இருந்தா தெரிஞ்சிடும். அப்படி இருக்கிறப்ப எப்படி வருது? அங்க நம்ம இன்னும் நம்ம கூடுதலாக கவனமா இருக்க வேண்டியது இருக்கா?
இல்லைங்க, தமிழக காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு? நீங்க டிஜிபி யார் இருக்கா? ஒரு டிஜிபி கூட உங்களால போட முடியல.
இல்ல வெளியில இருந்து உள்ளக்க வருது
சார், இது தமிழகம் மட்டும் இல்ல, பல்வேறு மாநிலங்கள்ல இந்த மாதிரி நடக்குது. கஞ்சா போதை நடக்குது, மாநிலம் நடக்குது.
அடுத்த மாநிலம் நடந்த நமக்கு என்ன கவலை?
அதை ஏன் மத்திய அரசு தடுக்க மாட்டேங்கிறாங்க?
நான் திருச்சியை மட்டும் தானே பார்க்க முடியும்.
தமிழ்நாட்டை தான் பார்க்கணும்.
நான் வந்து அந்தந்த மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய அவங்க பார்த்துட்டோம். நமக்கு திருச்சி, நீங்க உங்க மீடியா திருச்சி மட்டும் தான் நீங்க பேசுவீங்க. சென்னையில போய் நீங்க மீடியா எடுக்க மாட்டீங்கல்ல.
தமிழ்நாடு போகிறாங்க.
நமக்கு அதை பத்தி கவலை என்னங்க?
sir.
நமக்கு நம்ம ஊரை பார்ப்போங்க.
All India party, central government power எல்லா மாநிலத்துக்கும் பொருந்தும்ல சார்.
இல்ல, ஒரு இதை மத்திய அரசு தொடர்ச்சி ஆட்சியில இருக்கு, ஒரே அரசு. அப்ப அதிகாரம் அங்க இருக்கு. இப்ப அதிகாரம் அங்க இருக்கும்போது இது நாடு முழுவதும் இது போன்ற போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை தடுக்கிறதுக்கு மத்திய அரசு என்ன நடவடிக்கை எடுக்குது?
நீங்க நல்ல கேள்வி கேட்டீங்க.
அதே போல ஊழல்னு சொல்லி தொடர்ச்சியா குற்றம் சாட்டுறீங்க. இது வரைக்கும் ஒரு பைசா கூட வந்து கையப்படுத்துற மாதிரி தெரியல.
எதுக்கு
திமுக அரசு மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஆனா ஒரு நபரை கூட கைது பண்ணி அந்த கை திரும்ப கஜானாவுக்கு கொண்டு வந்த மாதிரி தெரியல. அதே போல இப்ப போலி கையெழுத்து வாங்கி கொடுத்திருக்காங்க நீதிபதியை நீக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அந்த போலி கையெழுத்துலையும் யாரு எஃப்ஐஆர் போட்டு கைது பண்ணதா தெரியல.
இல்லை, கண்டிப்பாக கண்டுபிடிக்க போறாங்க. அதை கண்டுபிடிச்சு நிச்சயமா நடவடிக்கை எடுப்பாங்க. ஒன்று, நீங்க கேட்டீங்க, நீதிபதி சொல்லிருக்குன்னு சொன்னீங்க, நீங்க ஏன் நடவடிக்கை எடுக்கல நீங்க கேட்குறீங்க. நீதிபதி GR Saminathan தீர்ப்பு கொடுத்தார், மேலே போகலான்னு, தீபம் ஏற்றலான்னு. ஆனால் காவல்துறை ஏற்ற விட்டுச்சா? அப்ப யார் பவர்ல இருக்கா தமிழ்நாட்டில்? யாரு? காவல்துறையா, மத்திய அரசா? நீதித்துறை சொன்னதையே செய்யல, நீங்க பிறகு எப்படி கேட்குறீங்க?
நீதித்துறை சொன்னதுக்கு எதிராக இல்ல, ஐயப்பன் கோயில்
இல்ல காவல்
விடலாம்.
விவகாரத்துல நீதித்துறை சொன்னதுக்கு எதிராக பாஜகவினர் போராடினாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் சொல்றாங்க.
நீங்க எங்க
Sun TV, Sun TV.
பெண்களை சாமி கும்பிட அனுமதிக்கணும் அப்படிங்கிற விவகாரத்துல உச்ச நீதிமன்றமே சொன்ன தீர்ப்பை பாஜகவினர் எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது இல்ல அதான் ஐயப்பன் கோயிலுக்கு போறது வந்து காலங்காலம் என்னைக்குமே ஒரு காலங்காலமாக நடைமுறையில் இருக்கிறத மாற்ற வேண்டாம் அப்படின்னு. அதுல சில விஷயங்கள் இருக்கு. பெண்கள் வந்து ஏன் போகக்கூடாது அப்படின்னா, நான் இன்னும் சொல்லணும்னா சொல்லலாம், மாதவிடாய் பிறகு பெண்கள்லாம் சொல்லலாம்.
வேணாம் வேணாம் வேணாண்ணா, விட்டுடலாம் விட்டுடலாம் நானே.
இதெல்லாம் தெரிஞ்சுமே கேள்வி கேட்குறீங்க. இல்ல இல்ல இல்ல, சன் டிவி இருந்தா நம்ம அது சன் டிவி எதுத்தானே கேள்வி கேட்பாங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்லணும்ல.
சன் டிவி தான்.
சன் டிவி ஆதரிச்சு கேட்கவே மாட்டேங்களே.
போதும்.
சந்தேகத்தை கேட்கறாங்க.
இல்ல தப்பு இல்லை, நீங்க கேட்கறது தப்பு இல்லை. ஒன்றும் இன்னும் கேள்வி கேளுங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை.
கேட்டு கேட்டு கேட்டு.
சன் டிவி, நீங்க சன் டிவி எதுதான் கேள்வி கேட்பீங்க, அதுல ஒன்றும் தப்பே இல்லை.
அதே போல
சன் டிவி
ஆனா இந்தியாவிலேயே அதிக விபத்துகள் நடந்த மாநிலம் தமிழகம் தான் அப்படின்னு ஒரு அறிக்கை வந்து பாராளுமன்றத்தில் அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க.
இந்தியாவிலே அதிக சூசைடு நடக்கிற மாநிலம் இதுங்க தான்.
திருநெல்வேலியில் 9ஆம் வகுப்பு மாணவி, திருநெல்வேலியில் 9ஆம் வகுப்பு மாணவி.
சூசைடுடைய கேபிட்டல் இங்க தான். திருச்சியிலே இன்னைக்கு பாத்தீங்கன்னா 38 40 இந்த ஆண்டில் 38 ஆக்சிடென்ட் ஏதோ திருச்சி டவுனுக்குள்ள மட்டும் நடந்திருக்கு. நீ கேள்வி கேளுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை.
அதே போல இந்த திமுக ஆட்சி மேல ஊழல் குற்றச்சாட்டு சொன்னீங்க இல்லையா?
17 அமைச்சர்கள் மீது வழக்கு இருக்கு. அது வழக்கு நீதிமன்றம் முடியும் போது உங்களுக்கு சன் டிவியில பெருசா போடணும். சன் டிவியில நீங்க நான் சொல்ற அமைச்சர் பேரெல்லாம் போட்டு சன் டிவியில பெருசா போடணும். தயாநிதி மாறன் அதை கேட்கணும்.
சார், இப்ப நீங்க பேசும் பொழுது
இல்ல கடந்த காலத்துல இல்ல ஒரே ஒரு விஷயம், கடந்த காலத்துல
கரெக்டா தான்.
கெஜ்ரிவாலுக்கான நிலைமை தமிழ்நாட்டில் அமைச்சர்களுக்கு ஏற்படும்னு சொன்னீங்க. இப்ப பேசுறப்ப அமித்ஷாவை பத்தி சொல்லும் பொழுது கெஜ்ரிவாலுக்கு டெல்லியில் ஏற்பட்ட நிலை தமிழகத்துல மினிஸ்டர்ஸ் ஏற்படும்.
அந்த வழக்கு முடியும் போது அதனுடைய நிலைமைகள் தெரியும். வழக்கு இருக்கு இல்லையா, வழக்கு முடியும் போது அதனுடைய நிலைமைகள்.
சார், தமிழ்நாட்டுல 208 பள்ளி வந்து மாணவர் சேர்க்கை இல்லாம மூடிட்டாங்கன்னு சொன்னீங்க.
அண்ணா என்ன ஒரே ஒரு விஷயம், ஒரே
இது இப்ப சொல்ல,
மூடல.
அது எல்லாமே
ஒரு நான் சொல்ல ஒரு இந்த 208 அரசு பள்ளிகளில் ஒரு மாணவர் சேர்க்கையில் கூட சேரலை. ஏன்னா பள்ளி இல்ல,
இதே தான் வந்து தவெக தலைவர் விஜய் சொல்லியிருக்காப்புல. இது வந்து இப்ப இல்ல, இது நடந்தது வந்து செங்கோட்டையன் ஆட்சியில அவர் பள்ளிக்கல்வித்துறையா இருந்தப்ப நடந்தது அப்படின்னு சொல்லி இப்ப இருக்க பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு.
நான் சொல்றது பள்ளி கல்வித்துறை அமைச்சர், நான் திருச்சியில சொல்றேன். 2024 இந்த ஒரு ஆண்டுல மட்டும் 208 பள்ளிகள் இருக்கு. இப்போ யாரு செங்கோட்டையன் பள்ளி கல்வித்துறை அமைச்சரா, மதிப்புக்குரிய மகேஷ் பொய்யாமொழி பள்ளி, நீங்க சொல்லுங்க யார் இப்போ கல்வித்துறை அமைச்சர்?
இல்ல, இவரு வந்து ஒரு அப்டேட்
இல்ல இப்போ கல்வித்துறை அமைச்சர் யாரு சொல்லுங்க?
பள்ளிக்கல்வி மகேஷ்.
மகேஷ் பொய்யாமொழி. மகேஷ் பாபு இல்ல, மகேஷ் பொய்யாமொழி.